அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செவ்வாய் தோறும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் என்னென்னவெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து சொல்லுவேன் அப்படின்னுட்டு. அதன்படி பார்க்கும்போது நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சு பலனடையலாம். மேலும் இன்று காலை கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஒரே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு வச்சு போட்டிருந்தேன். அதையும் கூட நீங்கள் ஈஸியாக செய்யலாம். மேலும் எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதையும் கூட நீங்கள் செஞ்சு பலனடையலாம். மேலும் இன்று மதியம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால கூடவே வளர்ப்பிறை ஏகாதசி திதியும் இருக்கிறதுனால ஒரு அற்புதமான ஒரு எளிய மந்திரத்தை வந்து சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் காலையில் பதினோரு முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். அதுவும் அதை சொல்லும்போது வாயில் ஏலக்காயை வச்சுட்டு சொல்லும்போது கூடுதல் பலனே கிடைக்கும். அது வந்து பணவரவுக்குன்ட்டு மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம், அதாவது சகலமும் கிடைப்பதற்கு அந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை மட்டுமே சொன்னீங்கன்னாவே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் கோதானம் செய்த பலன் கிடைக்கும் ஒரு எளிய வழிபாடு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அற்புதமான பலனை தரக்கூடியது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைன்னா எண்ட் ஸ்க்ரீனில் வரும், அதில் பார்த்து செய்யுங்க. கண்டிப்பாக வந்து அந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஏன்னா அதை வந்து ஆமலகி ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். எந்த அளவுக்கு மார்கழியில் வரக்கூடிய ஏகாதசிக்கு சிறப்புன்னு சொல்கிறோமோ அதே சிறப்பு இந்த பங்குனியில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதிக்கும் உண்டு. அதனால் எல்லாருமே வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு ஏதாவது ஒரு அவசர பண தேவை வந்து இருக்கும். அதாவது உடனடியாக இப்போ நம்ம நாளைக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணும், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டணும், இல்லை நாளைக்கே வாடகை வந்து கொடுத்தாகணும், இல்லை சீட்டு கட்டணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்து இருக்கும். ஆனால் நம்ம கையில் அந்த நேரம்னு பார்த்து பணம் வந்து இருக்காது. அதுக்காக நம்ம எடுத்து வச்சிருந்தோம் அப்படின்னாலும் ஏதாவது ஒரு அவசிய செலவு வந்து அந்த பணம் வந்து நம்மளுக்கு செலவாயிடுக்கும். இப்போ நம்மளுக்கு கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்க முடியாமல் ஒரு நிர்பந்தத்தில் மாட்டிக்கிட்டு முழிப்போம். ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலையில இருப்போம். ஐயையோ நாளைக்கு வந்து அவங்க கேட்பாங்களே, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் வேணுமே, இல்லைன்னா மானமே போயிடுமே அப்படின்னுட்டெல்லாம் வந்துட்டு பயப்படுவோம். இது மாதிரி அவசர பண தேவை இருக்கிறவங்க, உடனடி பண தேவை இருக்கிறவங்க மட்டும் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது.
இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு முறை போட்டிருக்கேன். அதை பயன்படுத்தி நிறைய சகோதரிகள் வந்து நல்ல பலன் கிடச்சிது எனக்கு வந்து கமெண்ட்டில் தெரிவிச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் ஒரு முக்கியமான விஷயம், இதை வந்து நீங்கள் விளையாட்டுக்கு ட்ரை பண்ணாதீங்க. அதாவது உங்களுக்கு பண தேவையே இல்லை அப்படிங்கும்போது வேணும்னே இதை செஞ்சால் ஒர்க் ஆகுதான்னு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னுட்டெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் யாருக்காவது ஏதாவது ஒரு பண தேவைன்னு கண்டிப்பாக வந்து இருக்கும் இல்லையா? அவங்களுடைய வாய்ப்பை வந்து நாம் தட்டி பறிக்கக்கூடாது. அதனால உண்மையாலும் பண தேவை இருந்துச்சுன்னா மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு எப்போ வந்து பண தேவை இருக்கோ அந்த சமயத்தில் இதைய நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது செய்வதற்கு நமக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் கிடையாது, எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை அப்படின்னு ஒன்று வச்சா மட்டுமே போதும். அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். யாருக்கெல்லாம் உண்மையாகவே பண தேவை இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்துட்டு செஞ்சு பலனடைங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் கிடைத்தே தீரும். இதில் சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் சரி, இந்த நாள் தான் அந்த நாள் தான்ட்டு இல்லை, எந்த நாள் பார்த்தீங்கனாலும் சரி, பண தேவை இருந்துச்சுன்னா உடனே வந்துட்டு செய்யுங்க. செய்வதற்கு முன்னாடி நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மனதையும் ரிலாக்ஸாக வச்சுருங்க. தேவைப்பட்டால் தண்ணி குடிங்க, இல்லைன்னா மூச்சை வந்து நல்லா இழுத்து சுவாசம் பண்ணுங்க. நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அதன் பிறகு அமைதியாக ஒரு நிமிஷம் உட்காந்துக்கோங்க. எந்த திசையை பார்த்து வேணாலும் உட்காந்துக்கலாம். இதுக்கு நேரம், காலம், திசை எதுவுமே வந்து தடை கிடையாது. அதே போல் எந்த நாள்லேயும் கூட செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று வேணும். ஏன்னா பச்சை நிறத்துக்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகம் உண்டு. அதனால நம்ம க்ரீன் கலர் பயன்படுத்தும் போது உடனடியாகவே பலன் வந்து கிடைக்கும். அப்படி உங்கள் வீட்டில் க்ரீன் இல்லை அப்படின்னா மட்டும் ரெட் கலர் வந்து பயன்படுத்துங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய உள்ளங்கையை நல்லா வந்து பரபரன்னு தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது நல்ல ஒரு விதமான சூடு வந்து பரவும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் ரெண்டு இடத்துல பயன்படுத்தலாம். ஒன்று உங்களுடைய இடது உள்ளங்கையில் பயன்படுத்தலாம், இல்லைன்னா இடது மணிக்கட்டில் பயன்படுத்தலாம். எப்படி பார்த்தாலும் இது உங்களுடைய உடலின் இடதுபுறம் தான் வந்து எழுதணும், வலது கையில் வந்து எழுதக்கூடாது. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் தான் எழுதிக்கணும், ரைட் ஹேண்டில் எழுதிக்க கூடாது. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரூபாய் நாணயம் தான் பயன்படுத்தணுமா, வேற நாணயம் எடுத்துக்கூடாதானா? அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அஞ்சு ரூபாய், ரெண்டு ரூபாய்ன்னு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வெளிநாட்டிலேருந்து பார்க்கக்கூடிய நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸும் அவங்க ஊரில் இருக்கிற ஏதாவது ஒரு காயினை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ என்ன நம்பர் எழுதுறீங்க அப்படின்னா, இப்போ முதல்ல வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னா என்னென்னா கேப்பே இல்லாமல் ஒரு முழு வட்டம் வந்து வரைஞ்சிக்கணும். அதாவது சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கணும், எங்கேயும் வந்து கேப் இல்லாமல் வரையணும். அதுதான் எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு சொல்கிறது. வரைஞ்சிட்டு இதுக்கு உள்ளே வந்துட்டு நீங்கள் எயிட் நைன் செவன் அப்படிங்கிற நம்பரை எழுதணும். Eight nine seven eight nine seven இதை வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ இந்த இடத்துல நீங்கள் அந்த காயின் சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது கையால் வந்து இதை மூடிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்து உடனடியாக தேவைப்படுதோ அந்த பணத்தை மட்டும் நீங்கள் கேளுங்க. இப்போ நாளைக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணுன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டென் தௌசண்ட் மட்டும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது மட்டும் உங்களை நோக்கி வர மாதிரி நீங்கள் வந்து இமேஜின் பண்ணிக்கணும். அந்த பத்தாயிரம் ரூபாய் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு வர மாதிரியும், யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு கொடுக்குற மாதிரியும், அதை வச்சு நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ண மாதிரியும் நினச்சிக்கோங்க. இதே போல் இப்போ ரெண்ட்டுக்கு வந்து கொடுக்கணும், ரெண்ட்டுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தரணும் அப்படிங்கும்போது அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் உங்கள் கையில் கிடச்சிச்சின்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணிவிட்டு இப்போ இந்த காசு இருக்குது இல்லையா, இந்த காசை நீங்கள் கொண்டு போயிட்டு உங்கள் கிச்சனில் உப்பு போட்டு வச்சுருக்கீங்க பாருங்கள், ஜாடியில் போட்டு வச்சிருந்தாலும் சரி, எந்த கண்டெய்னரில் போட்டு வச்சாலும் சரி, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் அந்த உப்புக்குள்ளே நல்லா புதைச்ச மாதிரி வந்துட்டு மறைச்சி வச்சிருங்க. அதன் பிறகு அதை அப்படியே போட்டு மூடி வச்சிருங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம். அதை மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ உப்பு ஜாடி எப்போவாவது நீங்கள் கழுவணும்னு நினச்சிங்கன்னா அந்த காசை எடுத்து நல்லா கழுவிட்டு மறுபடியும் உப்பு கொட்டி வைக்கும்போது அதே நாணயத்தை நீங்கள் அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. சாதாரணமாகவே உப்புக்குள்ளே இது மாதிரி காயினை போட்டு வச்சோம் அப்படின்னாவே பணவரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இதில் திடீர் பணவரவுக்குண்டான ஏஞ்சல் நம்பரையும் நம்ம பயன்படுத்தி அதை உருவேற்றி இருக்கோம். இதன் மூலமாக நமக்கு பணவரவு அப்படிங்கிறது எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். முடிஞ்சால் எத்தனை தடவை இந்த நம்பரை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்கள், அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். அதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம உள்ளங்கையிலையோ இல்லை மணிக்கட்டுலையோ வந்துட்டு எழுதிக்கிறது. நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கக்கூடிய இந்த மெத்தடை உண்மையாலும் பண தேவை இருக்கிறவங்க மட்டும் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் கிடைத்தே தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.